Eight urological problem in diabetes, அதாவது diabetes இருக்கிறவங்க சந்திக்கக்கூடிய எட்டு முக்கியமான யூராலஜிக்கல் ப்ராப்ளம் என்னென்ன, அதை பற்றி தான் வந்து இந்த பதிவு பார்க்க போகிறோம். பொதுவாக நான் diabetes இல் பார்த்தீங்கன்னா டைப் ஒன் diabetes இருக்குது, டைப் டூ diabetes இருக்குது. டைப் ஒன்ங்கிறது இயர்லி ஆன்செட், அதாவது யங் ஏஜில் வரக்கூடியது. டைப் டூங்கிறது லேட்டர் ஆன்செட், அதாவது முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் அதிகமாகும் போது வரக்கூடியது அந்த டைப் டூ diabetes. அந்த diabetes இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாட்கள் ஆக ஆக, அந்த டியூரேஷன் ஆக ஆக பார்த்தீங்கன்னா வந்து micro and macro vascular complication வர வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் வந்து பாதிக்கும். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தில் டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வர வாய்ப்பு இருக்குது. மேலும் கண்ணில் பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படிங்கிற கண்டிஷனால் கண் பார்வையை பாதிக்கலாம். மூன்றாவது டயபெட்டிக் நியூரோபதி, அதாவது நரம்பு மண்டலத்தில் பாதிக்கிறதுனால கண், கை, காலில் வந்து எரிச்சல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. மேலும் வந்து இருதயத்துக்கு செல்லக்கூடிய ரத்த நாளங்கள் பாதிப்பு உண்டாக்கலாம். மேலும் மூளைக்கு செல்லக்கூடிய ரத்த நாளங்களில் பாதிப்பு கூட உண்டாக்கலாம்.